Pranavam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
நல்ல குணம் இருந்தால்தான் சோதனை. எல்லா உயிர்களிடமும் ஒன்று இருந்தால் ஒன்று இருக்காது. ஆனால் மனிதர்களுக்கு மட்டும் எல்லா உயிர்களிடமும் உள்ள குணமும் செயலும் ஒன்று இருக்கும். ஏனெனில் அத்தனை ஜீவராசிகளாக பிறந்து கடந்து நிறைவில் மனிதர்கள் என்ற நிலையை அடைந்ததால் அந்த ஜீவராசிகளின் குணங்களே அவர்களுக்குள் மறைந்து இருக்கின்றது. எல்லா உயிர்களையும் கடந்து மனிதனாக அவதரித்தவன் அந்த இயல்பை உணர்ந்து இங்கு எதற்கும் அலைந்து திரியாமல் இயற்கையோடு ஒன்றியிருந்தாலே போதுமானது. அவன் வீடு வேற்றினை அடைந்துவிட முடியும். தன்வினை உணராத மனிதன் தன் மனம் ஒடுங்காமல் வாழ்ந்து அறத்தை இழந்து நடப்பதால் அவனின் வாழ்வே வினையாகி பிறவிப்பிணியில் சிக்க வைப்பதற்கு காரணமாக அமைகின்றது. அதில் சிலர் மட்டுமே இயற்கையைப் போன்று எதையும் எதிர்பாராத அன்பும் கருணையும் பணிவும் கொண்டு கொடுத்து வாழும் நல்ல குணங்களில் பண்புகளில் சிறந்து நிலைத்திருப்பார்கள். அவர்கள் இந்த பிறவிப்பிணியை நீக்கிக் கொள்கிறார்கள். அத்தகு நல்ல குணங்கள்தான் மனித பிறவியில் நல்ல செயல்களை செய்ய வைத்து பிறவி பயனை அடைய வைக்கிறது. இந்த வினையான வாழ்வின் அடிப்படை உண்மையை உணராதவர்கள் சிலவற்றை தேவைகள் என கருதி சுயநல சிந்தனையுடன் அறமின்றி பிற பொருட்களை அபகரித்து வாழ்வார். அந்த குணத்தால் வினை உருவாகி மாய உலகின் கட்டுண்ட வாழ்வை அவர்கள் வாழ்கிறார். இந்த உண்மையை தெரிந்து முன்னோர் வகுத்த அறத்தால் நின்று அன்பாய் மலரும் குணம் அமைந்துவிட்டால் வாழ்வே வெற்றியாக மாறும். எதையும் உணராமல் இங்கு திணிக்கப்பட்ட கல்விகள், அதன் மூலம் பெறுகின்ற பட்டங்கள், தொழில்கள் அனைத்தையும் வாழ்வென்று கருதி தன்னை உணராமல் வாழ்ந்து வினை வாழ்வையே வாழ்ந்து வருகிறார்கள். ஆக இந்த மாய உலகின் சாதனைகள் எதுவுமே இங்கு நாம் தக்க வைத்துக் கொள்ள முடியாது என்பதை நாம் உணர்ந்துவிட்டால் இங்கு குணம் கெட்டு வீணாக அலைந்து திரிய மாட்டோம். சிலரின் குணமானது உண்மையை ஏற்க மறுக்கும். தன்னிலையை மறந்து பிறரின் உயர்ந்த குணங்களை மறைத்து வேண்டாத செயல்களை செய்து பிறரை தாழ்மைப்படுத்தி அவமானப்படுத்த நினைக்கும்.
இயல்பை இழந்துவிட்டால் நேர்மையான எதுவும் அவர்களின் கண்ணில் படாது. கண்ணிருந்தும் அவர்கள் குருடர்களாகவே இருப்பார்கள். இங்கு தன்னலம் கருதி பயணிப்பவர்கள் ஏதாவது ஒரு பக்கமே சார்ந்து கொண்டு மறுபக்கம் உள்ள உண்மையை சிதைத்து விடுவார்கள். அவர்களின் பேச்சை நம்பி வீழ்வோரும் குருடர்களாகி விடுகிறார்கள். இங்கு யார் குருடராக இருந்தாலும் நாம் நம்முடைய ஆன்ம கண்ணை திறந்து அகமகிழ்ந்து நல்ல குணங்களுடன் பயணிக்க வேண்டிய கட்டாயத்தை உணர்ந்து வாழ வேண்டும். இந்த சமூக கட்டமைப்பானது முடிந்ததை எல்லாம் நம்மிடம் திணித்துவிட்டு நம்மை மூழ்கடிக்கவே இயங்குகின்றது என்பதை உணர்ந்து நாமும் இங்கு ஓர் குருடன், செவிடன், ஊமை போன்று இருந்து கொண்டு நம்மை யார் இங்கு என்ன நினைத்தாலும் எந்த எதிர்பார்ப்புமின்றி வறியவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் ஏழை எளியோர்களுக்கும் நம்மால் இயன்ற தொண்டுகள் செய்து நல்ல குணத்துடன் நாம் வாழ்வை செலுத்த வேண்டும். நம்முடைய நல்ல குணத்தால் பிறருக்கு ஆற்றும் சேவையானது நம்மை மட்டுமல்ல, நம்முடைய ஆன்மாவையும் உயர்த்தும், தலைமுறையையும் நன்றாக வாழ வைக்கும். எந்த எதிர்பார்ப்பும் தன்னலமும் இல்லாமல் நாம் பிற உயிர்களுக்கு ஆற்றும் சேவை குணம்தான் மனித குணத்தில் மிக சிறந்த ஒன்றாகும். அதுவே இந்த பேரண்டமான இறைவனால் பிறப்பறுத்து மரணத்தை வென்றிட வழிகாட்டும். அதுவே நம் சுற்றத்தின் வினைகளை எல்லாம் தீர்த்து வைக்கும். வாழ்வில் பல பிரச்சனைகள் வருவதற்கான காரணம் எதிர்பார்ப்புகளும் ஆசைகளும் தான். யாரும் யாரையும் புரிந்து கொள்ளாததும் பிரச்சனைகள் வர காரணமாக இருக்கின்றது. ஒவ்வொருவரின் புரிதல்கள் வெவ்வேறு, எண்ணங்கள் வெவ்வேறு. சிலரிடம் சில குணங்கள் மட்டும் ஒருமித்து இருக்கலாம், ஆனால் முழுமையாக எவருக்கும் ஒன்றி இருக்காது. இதுதான் உலக உயிர்களின் இயல்பு. இங்கு எல்லோருமே நடித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த உண்மை முகத்தை தெரிந்து கொண்டால் யாருமே இங்கு வாழ முடியாது. இப்படி இருக்க எந்த எதிர்பார்ப்புமின்றி எல்லோரிடமும் அன்பு பாராட்டி உயர்ந்த அறவாழ்வை வாழும் குணம் படைத்தோரை நாம் வணங்கி தொழ வேண்டும். உண்மை என்ன தெரியுமா? இந்த பிறப்பும் இறப்பும் தானாக வந்ததில்லை. அது நம் வினையால் வந்த கருமத்தின் வாழ்வு. நாம் காணும் எல்லாமும் வினை தீர்க்கும் கரும பந்தங்கள் என்பதை உணர்ந்து அன்பு, தயவு, கருணை, அமைதி, பொறுமை என்ற நல்ல குணங்களுடன் பிறர் நலன் பேணும் அறவாழ்வை நாம் வாழ வேண்டும். அப்படி நாம் வாழும்போது மனவேதனைகளும் காயங்களும் சோதனைகளாக மாறி மாறி வரும்.
அதனை இந்த உலகத்தார் மூலமாக இந்த பேரண்டம் நிறைவேற்றியே தீரும். ஏனெனில் பாழான பழுதான நம் மனமானது ஒடுங்குவதற்காக இந்த பேரண்டம் நடத்தும் வினை கழிவு அது. அதன்பின் மனமானது பேசாமல் நின்று பேரறிவானது பேசத் துவங்கிவிடும். ஆக நல்ல குணத்துடன் எதற்கும் தளராமல் நாம் எழுந்து நிற்க வேண்டும். நல்லது செய்யும்போது நம்மீது குற்றம் பழிகள் சுமத்தினால் அதனை கடந்துவிட வேண்டும். பிறர் கூறும் குறைகளை நாம் பெரிதுபடுத்தக்கூடாது. ஏனெனில் குற்றம் சொல்ல சொல்ல நாம் உயர்வைத்தான் அடைவோம் என்று பயணிக்க வேண்டும். நாம் விழுவதும் எழுவதும் வினைப்பயன் என்றுணர்ந்து பயணிக்கும் போது ஒரு கட்டத்தில் இந்த மாய உலக வாழ்வில் ஒன்றுமே இல்லை என்ற உணர்விற்கு நாம் வந்து விடுவோம். அப்போது நான் என்ற உணர்வானது முற்றிலும் நம்மை விட்டு அகன்றுவிடும். நான் என்பது மரணித்த பின்புதான் ஆன்ம வாழ்வின் ரகசியம் புலப்படும். தன்னை அறியும் வாய்ப்பை இந்த பேரண்டமே நமக்கு அருளும். இங்கு நாம் அடைந்த ஏமாற்றங்கள், நாம் பெற்ற வருத்தங்கள், தோல்விகள், வலிகள் என எதற்கும் அஞ்சாமல் பயணிக்க வேண்டும். ஏனெனில் அனைத்துமே நம்முடைய வினை நீக்கம்தான். இங்கு யாருடைய குணமும் மாறாது. நம்மை பழித்தாலும் நாம் யாரையும் பழிவாங்கக்கூடாது. எங்குமே இறங்கி செல்வதும் விலகி விடுவதும் வினைக்கழிவு என்று பயணப்பட வேண்டும். தகுந்த நேரத்திற்கு அவரவர் வினைக்கான பலன்கள் அவரவர்களுக்கு கிடைத்தே தீரும் என்பதுதான் இயற்கையின் நியதி. ஆக இங்கு எல்லோரும் நம்மை நல்லவர்களாக பார்க்க மாட்டார். எனவே யாரையும் நல்லவர் என்று நம்பிவிடாமல் யாவருமே நன்றும் தீதுமுடைய வினையாளர்கள் என்பதை உணர்ந்து நாம் பயணிக்க வேண்டும். எங்கும் நாம் நேர்மையாக இருக்க வேண்டும் என்பதை மட்டும் மனதில் பற்றி கொண்டு வாழும்போது நம்மை சிலருக்கு பிடிக்கும், சிலருக்கு பிடிக்காமல் போகலாம். இங்கு உள்ளதை உள்ளபடியே பேசும் நேர்மையான குணமுடையவராக நாம் இருந்தால் நம்மை தன்னாலே இந்த சமூகமானது ஒதுக்கி வைத்துவிடும். ஆனால் நம்முடைய நேர்மையை இந்த பேரண்டம் மதிப்பளித்து வழிநடத்தியே தீரும் என்பதுதான் சத்தியம். நம்மிடம் நேர்மை, கருணை, அன்பு, தயவு, பணிவு போன்ற நல்ல குணம் ஒன்றியிருக்கும் போது இந்த இறையான பேரண்டமானது இங்குள்ள வினைப்பிறவியிலிருந்து நம்மை மீட்டெடுத்து மெய்ஞான பாதைக்குள் பயணிக்க வைத்து நம்மை அழகு பார்க்கும். மனித மனம் தன்னை உணர்ந்து பக்குவம் அடையும் வரையில் அது வாழ்க்கையில் விளையாடிவிட்டு சென்றுவிடும்.
ஆனால் அதே பக்குவப்பட்ட மனம், பண்பட்ட மனம் யாரையும் புண்படுத்தாமல் பயணிக்கும். வேறு புகலிடம் தேடாது, பேராசைப்படாது, இயற்கையாக நேர்மையாக இருக்கும். தன் கடமையை உணர்ந்து பேதம் காணாது ஒற்றுமையோடு செயல்படும். குறைகள் காணாத வெல்மனமாய் நல்லதொரு பண்பாயிருக்கும். மாய வாழ்வின் தன்மையை உணர்த்தி நல்ல அறங்கள் கொண்ட நல்ல குணங்களை கொண்டு நற்றொண்டுகள் செய்து கருமத்தை தீர்த்து கொள்ளவே இந்த பிறவி வாய்த்துள்ளது என்றுணர்ந்து மனம் ஒடுங்கப் பெற்று தன்னை உணர்ந்து தரணியில் தடம் பதித்துவிடும். ஒடுங்கிய மனம்தான் சாதனை படைக்கும். நல்ல குணம்தான் பிறவி பிணியை நீக்கும். வாழ்வோம், வாழ்விப்போம்.
Pranavam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து சித்தர்களின் அருளை முழுமையாகப் பெறுங்கள்.
ஞான வழியில போகணும்னு ஆசை உள்ளவங்க போரும்பா, இந்த உலகம் போரும்பா அப்படின்னு ஞான வழியில போகணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு Tamilnadu டில் சித்தர்களுக்கு ஞான திருஷ்டியில வந்திருக்கிற அத்தனை இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாத்த பத்தியும் ஆழமான கம்ப்ளீட் தகவல்கள். It's an excellent magazine.
அருளாளர்கள் ஆயிரம். ஆசிரியர் ஜீவ அமிர்தம் கோ திருமுருகன். நூல் உங்களுக்கு வேண்டுமா? அதற்கான அலைபேசி எண் 739 739 4174. ஜிபே மூலம் செலுத்த 9176564723.